ஹாய், ஹலோ, வணக்கம். அண்ணன் ஒரு கோயில், ஒரு நல்ல சீன். நீங்கள் யாரு? டாக்டர். டாக்டர் ப்ளீஸ், நான் எவ்வளவுதான் தாங்குவேன்? என் நெஞ்சு வெடிக்கிற அழுதா தான் என் மனசு ஆறும். ஓடி விளையாடிக்கிட்டு இருந்த குழந்தை ஓஞ்சி போய் படுத்திருக்கா. அது நான் ஒளிஞ்சி ஒளிஞ்சி பார்க்காம என்னால் தாங்க முடியலப்பா. ஆனந்த், என் தங்கச்சி அஞ்சு வயசுல இருக்கும்போதே எங்க அம்மா அவளை என்கிட்ட ஒப்படைச்சு செத்து போயிட்டான். அன்னையிலிருந்து இன்னைய வரைக்கும் என் கண்ணுக்குள்ளே வச்சுட்டு அவளை பார்த்துக்கிட்டு வர்றேன். அவ காலிலே ஒரு கல்லு தட்டினா கூட அவ அம்மான்னு அழ தெரியாது, அண்ணான்னு தான் அழுவா. அவளை ஒரு எறும்பு கடிச்சா கூட என்னால் தாங்க முடியாது ஆனந்த். அப்படிப்பட்ட என் தங்க எந்த நிலைமையில இருக்கா, அதை பார்த்துக்கிட்டு நான் இன்னும் உயிரோட இருக்கேன். அலுப்பு சலுப்பு இல்லாம ஓடி ஓடி போய் எத்தனையோ உயிர்களை காப்பாத்தினே. இப்போ கவனிக்கிறதுக்கு என்னால் கொடுத்து வைக்க முடியலையே. என் மனசு தெரிஞ்சு யாருக்கு என்ன கெடுதல் பண்ணலம்மா. எனக்கேன்னு இவ்வளவு பெரிய தண்டனை. ஆண்டவனுக்கே இப்படி ஒரு அண்ணன் தங்கச்சி பார்க்க முடியலையே, பார்க்க பிடிக்கலையா? என் லக்ஷ்மிக்கு என்னை தவிர இந்த உலகத்தில் யாரும் தெரியாது. ஆனா அவளுக்கு இப்போ அண்ணன் என்ற ஒருத்தன் இருக்கிறதே தெரியாது. உன்னை மாறி மாறி தூங்க வைப்பனே அப்பப்பா. இப்படி ஒரு இடத்துல படுத்து கிடக்கிறவளாவ? என்ன ஆட்டம், என்ன ஓட்டம், என்ன பாட்டு, என்ன சிரிப்பு, என்ன எல்லாம் நினைச்சு நினைச்சு அழுகிறேன். நீ நிலவெல்லாமே கிடைக்கிறியே. தம்பி, யாராருக்கு எப்படி தலையில் எழுதியிருக்கிறதோ அதுதான்.
டாக்டர் ஆனந்த், என்னால் உனக்கு எவ்வளவு சிரமம். இனிமேல் நான் இங்கே வரமாட்டேன். இங்கே வந்தா உனக்கு ஆபத்து, உன் தொழில் பாதிக்கும், என் தன் தங்கச்சிக்கு இடைஞ்சல். லக்ஷ்மி என் வீட்டுக்கு அழைச்சிட்டு போகலாம்னு நினைக்கேன். உனக்கு என்ன தோணுதோ அப்படி செய். இப்போ டாக்டர் என்ற முறையிலே எந்த ஆக்டிவிட்டிஸ் பண்ண முடியாது. என்னை படைச்சவன் தான் என்னை கைவிட்டுட்டான். எங்க கூட பழகினவங்க என்னை கைவிட மாட்டாங்க.